தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை தத்துவனை கண்ணடைந்த மதில் பிரமபுரத்துறையும் காவலனை முன்னடைந்தான் சம்பந்தன் மொழி பத்தும் இவை வல்லார் பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார் புண்ணியரே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரண்டு அயனங்களாக ஒரு ஆண்டு பிரிக்கப்படுகிறது. அது ஒரு மாதத்தினை சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் என்று பிரிக்கப்படுகிறது. ஒரு நாளினை பகல் இரவு என்று பிரிக்கப்படுகிறது. ஒரு நாளினை ஆறு பொழுதுகளாக பிரிக்கப்பட்டு அந்த ஆறு பொழுதில் விடியற்காலை பொழுது என்பது நமக்கு தேவர்களெல்லாம் திருக்கோயில்களில் வந்து புவனையில் போய் பிறவாமே நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி என்று பூமியிலே வந்து திருக்கோயில்கள் தோறும் வழிபாடு செய்வதனால் நாமும் இந்த திருக்கோயில் வழிபாட்டினை செய்து கொண்டிருக்கின்றோம். தை மாதம் தொடங்கி ஆடி மாதம் நிறைவாக இருப்பது உத்தராயண புண்ணிய காலம். ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் வரை இருப்பது தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் பல திருக்கோயில்களில் உற்சவாதிகள் எல்லாம் நடைபெற்றும். தட்சிணாயன புண்ணிய காலத்தில் விரதங்கள் எல்லாம் கடைபிடிக்கப்படும். இப்போ நவராத்திரி விரதம், ஆடி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இது போன்று உள்ள புரட்டாசி நவராத்திரி விழா, ஐப்பசி சஷ்டி விரதம், இவைகளெல்லாம் விரத நாட்களாக கொண்டாடப்படுகிறது. இந்த நினைவு நாட்களில் இந்த உத்தராயண புண்ணிய காலம் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஸ்ரீ அண்ணா இணையதளத்தின் மூலமாக பிள்ளையார்பட்டி பாராட்டுதலுக்குரிய பிச்சை குருக்கள் அவர்களினுடைய மருமகனார் கணேஷ் குருக்கள் அவர்கள் மிக சிறந்த சமய பயிற்சியை உலகெங்கும் பரவ செய்து வருகின்றார். அது அண்ணா இணையதளத்தின் மூலமாக ஆங்காங்கே இந்த இணையதளத்தின் மூலமாக எல்லா நாடுகளிலிருந்தும் பேச வைத்திருக்கிறார். இதில் மார்கழி மாதம் தொடர்ந்து முப்பது நாட்களும் தேவார ஆகம பாடசாலை நம்முடைய தருமையாதீன சைவ சித்தாந்த பிரச்சார பயிற்சி வகுப்பில் பயில்கின்றவர்கள் இப்படி எல்லோரையும் அந்த மரபு மாறாமல் பேச வைத்திருக்கிறது சிறப்புக்குரியது. அதற்கு முன்பாக நம்முடைய மணிவிழாவினை ஒட்டி தொடர்ந்து அவர்கள் அறுபது நாட்கள் அந்த பிரச்சாரத்தை செய்தார்கள். இப்படி ஒவ்வொரு விழாவையும் அவர்கள் தலைமேற்கொண்டு இந்த பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். இது நம்முடைய சமயத்தில் மிக முக்கியமான ஒரு பகுதி. ஏனென்றால் திருக்கோயிலுக்கு போகிறோம், வழிபாடு ஆற்றுகின்றோம், அதோடு மட்டும் நம்முடைய சமயம் நின்றுவிடவில்லை. நல்ல கருத்துக்களை கேட்க வேண்டும். எனைத்தானும் நல்லவை கேட்க என்று நமக்கு வள்ளுவ பேராசான் காட்டுகின்றார். நம்முடைய ஞானசம்பந்த பெருமானும் நல்லவையெல்லாம் கேட்க வேண்டும். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் என்று அவர்களை காட்டியிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பணியினை அண்ணா இணையதளத்தின் மூலமாக மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். இதிலே அறு அறுநூறாவது நிகழ்ச்சியாக பிள்ளையார்பட்டியிலே எல்லா இடங்கள்லையும் மிக சிறப்பாக நடத்தினார்கள். இப்பொழுது எழுநூறாவது அதனுடைய நிகழ்வு. இந்த நிகழ்வு வெற்றி பெற வேண்டும் என்று இதனைத் தொடர்ந்து ஆயிரமாவது விழாவும் அதற்கு மேலும் இவருடைய சமய பரப்புனர் நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள், வாழி பெருமான் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழி அவனை வணங்கும் முடிச்சென்னி, வாழி அவன் சீர்பாடும் வாய்.